வணக்கம் நண்பர்களே, அறிவுச்சோலைக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஒரு செம வியர்ட் ஃபேக்ட பத்தி பார்க்க போறோம். நீங்களும் கெஸ் பண்ணுங்க, எந்த நாட்டில் திருமணத்திற்கு முந்தைய நாள் நண்பர்களும் குடும்பத்தினரும் வீட்டின் வாசலில் தட்டுகளை உடைக்கும் போல்டரா பெண்ட் என்ற வினோத வழக்கம் உள்ளது? நீங்க என்ன கெஸ் பண்றீங்க? சரியான பதில் ஜெர்மனி. ஆமாங்க, ஜெர்மனில திருமணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி வீட்டின் வாசல்ல தட்டுகளை உடைக்கிறது ஒரு பாரம்பரிய வழக்கம். ஆச்சரியமா இருக்குல்ல? ஏன் தெரியுமா? சத்தம் போட்டு தட்டுகளை உடைக்கிறது மூலமா கெட்ட ஆவிகளை விரட்டி கல்யாணம் ஆக போற தம்பதிக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு நம்புறாங்க. இந்த சடங்கு முடிஞ்சதும் புதுமண தம்பதியினர் அந்த செதர்ன தட்டுகளை சேர்ந்து கிளீன் பண்ணுவாங்க. இது அவங்க சேர்ந்து செய்யற முதல் வேலை மாதிரி. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வியர்ட் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.